வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Milk Pocket. இன்று நம்ம வாழ்க்கையோட ஒரு ரியலான உண்மையை பேச போறோம். பணம், மதிப்பு, வாழ்க்கை. நம்ம உடம்பு 5 கூறுகளால் ஆனது என்று சொல்லுவாங்க. ஆனா இக்காலத்து மனிதன் அதுக்கு மேல இன்னொரு கூரையும் சேர்த்தாச்சு, அதுதான் பணம். பணம் இல்லாமல் சில விஷயங்களை வாங்க முடியும் என்பது உண்மைதான். ஆனா இன்றைய உலகத்தில் பெரும்பாலான விஷயங்கள் பணத்தால் தான் நடக்குது. ஒரு நாள் ஒரு துறவி பேசிக்கிட்டு இருந்தார். பணத்துக்காக ஓடாதீங்க, இது மாயை என்று. அங்க இருந்தவங்க எல்லாம் கைத்தட்டினாங்க. ஆனா அந்த துறவி சொற்பொழிவுக்கு பணம் வாங்குறார் என்பதை யாருக்கும் தெரியாது. இதுதான் வாழ்க்கையின் நிஜம், மாயையின் விளையாட்டு. நண்பர்களே, இக்காலத்துல பணம் சம்பாதிக்கிறது கடினமில்லை. ஆனா அந்த பணத்தை சேமிக்கிறது தான் மிகப்பெரிய சவாலு. நம்மில் பலர் கொஞ்சம் பணம் கிட்டினாலே பறக்க ஆரம்பிச்சிடுவோம். அட, நான் ஏற்கனவே சம்பாதிச்சிட்டேனே என்று சொல்லிக்கிட்டு அடுத்த நாளே புதிய ஆசை, புதிய செலவு. இதுதான் காரணம் பலரிடம் பணம் நீண்ட நாளா தங்குவதில்லை. இதுக்கு ஒரு சிறிய கதை சொல்லுறேன். ஒரு கிராமத்துல 2 பெண்கள் இருந்தாங்க. ஒருத்தி எருமை வைத்திருந்தாள், இன்னொருத்தி ஆடு வைத்திருந்தாள். எருமை வைத்திருந்தவளுக்கு பால் நிறைய கிடைக்கும். ஆனா அதன் மதிப்பு தெரியாது. அந்த பாலை பூனைக்கு கொடுத்து வீணா போடுவாள். ஆனா ஆடு வைத்திருந்தவளுக்கு பாலின் மதிப்பு தெரியும். அவள் ஒவ்வொரு துளியையும் சேமிச்சு அதிலிருந்து தயிர், நெய் எல்லாம் செய்தாள். மெதுவா அவள் கையில் நிறைய நெய் சேர்ந்தது. ஒரு நாள் எருமை வைத்திருந்தவளுக்கு விருந்தினர்கள் வந்தாங்க. சமைக்க நெய் தேவை. அவளிடம் நெய் இல்லாததால் ஆடு வைத்திருந்தவளிடம் போய் ஒரு 1/4 கிலோ நெய் கொடு, நாளைக்கு பால் கரைத்து உனக்கு தர்றேன் என்றாள். ஆடு வைத்திருந்தவள் நல்ல மனசு கொண்டவள், கொடுத்தாள். நாட்கள் போய்ச் சென்றது. ஆனா எருமை வைத்திருந்தவள் நெய்யை திருப்பிக் கொடுக்கவில்லை. ஒரு நாள் ஆடு வைத்திருந்தவள் நினைவுபடுத்த வந்தாள். அதுக்கு எருமை வைத்திருந்தவள், நீயா எனக்கு நெய் கொடுக்க, என்னிடம் எருமை இருக்கு என்று மறுத்தாள். அந்த ஆடு வைத்திருந்தவளுக்கு யாரும் நம்பவில்லை. எல்லாரும், எருமை வைத்திருக்கும் பெண் ஏன் ஆடு வைத்திருக்கும் பெண்ணிடம் நெய் வாங்குவாள் என்று சொன்னார்கள். அப்போது அவள் கிராமத்துக்கு வெளியே இருந்த ஒரு குருவிடம் போய் எல்லாம் சொன்னாள். குரு இருவரையும் அழைத்தார். பிறகு சொன்னார், இருவரும் தலா ஒரு செம்பு தண்ணீர் எடுத்துக்கிட்டு போய் கை கால் கழுவி வாருங்கள். இருவரும் போனாங்க. ஆடு வைத்திருந்தவள் கவனமாக சிறிது தண்ணீர் பயன்படுத்தி கழுவி மீதி தண்ணீரை மீண்டும் கொண்டு வந்தாள். ஆனா எருமை வைத்திருந்தவள் முழு செம்பையும் காலி செய்து திரும்பினாள். அப்போது குரு சொன்னார், இப்போ உங்களுக்கே புரியுது, எது மதிப்பை புரிந்தவள், எது வீணா செலவழிக்கிறவள். அதுதான் உண்மை நண்பர்களே. நம்ம வாழ்க்கையிலே எதுக்குமே மதிப்பில்லாம விட்டுட்டோம்னா எவ்வளவு இருந்தாலும் அது முடிஞ்சு போயிடும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலே பணத்துக்கும் மதிப்பு கொடுக்கணும். துளிதுளியா கடல் உருவாகும் போல சிறு சிறு சேமிப்புகளாலே நம்ம எதிர்காலம் உருவாகுது. இதே விஷயம் நம் வீட்டில் லக்ஷ்மிக்கும் பொருந்தும். நீங்க அவளை மதிச்சா அவள் உங்கள் வீட்டில் தங்குவாள்.
அதனால இன்று நான் உங்க கூட பேச போறது நம்ம வாழ்க்கையில் உடனே நிறுத்த வேண்டிய 6 செலவுகள் பற்றி. இதை நீங்க இப்போதே கட்டுப்படுத்தினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில பணம் தங்க ஆரம்பிச்சிடும். முதல் செலவு, ஆடம்பரச் செலவு. பல பேர் தங்கள் ஸ்டேட்டஸ் காட்டணும் என்று விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறாங்க. பெரிய கார், விலையுயர்ந்த மொபைல், நகை எல்லாம் பிறரை காட்டுவதற்காக. ஆனால் அந்த செலவு நம்மை உள்ளுக்குள் ஏழையாக்குது. பணக்காரராகணும் என்ற ஆசை சரிதான். ஆனால் முதலில் தேவையில்லாத ஆடம்பரங்களை நிறுத்தணும். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் வாங்குங்கள், பிறரை பார்த்து ஒன்றும் செய்யாதீங்க. இரண்டாம் செலவு, சலுகைகளின் மாயை. Buy one get one free, 50% ஆஃபர்னு பார்த்தாலே கண் மயங்குது. ஆனால் அது நம்ம நலனுக்கா இல்லை நிறுவனத்துக்கா? நம்ம வீட்டிலே இருந்தும் தேவையில்லாத பொருளை சலுகை பேர்ல வாங்குறோம். இதுதான் நம்ம சேமிப்பு கெடுகிறது. மூன்றாம் செலவு, கடன். இப்போ பெரும்பாலானோர் கிரெடிட் கார்டுல பொருட்கள் வாங்குறாங்க. இன்னும் வராத பணத்தை முன்னாடியே செலவழிச்சிடுறாங்க. அது ஒரே ட்ராப். லாபம் கிடைக்கும் என நினைச்சாலும் வட்டி நம்மையே வாட்டிவிடும். கடன் வாங்கி வாழ்க்கை நடத்துறது பணம் சேர்ப்பதற்கான வழி இல்லை. நான்காம் செலவு, டிஜிட்டல் செலவு. ஃபோன் மூலம் பணம் செலுத்துறோம். ஆனா அப்போ நமக்கு உணர்வு வராது, பணம் போயிடுச்சுன்னு. ஒரு முறை பாக்கெட்டிலிருந்து நியாயமா பணம் கொடுத்து பாருங்க. அப்பதான் பணத்தின் மதிப்பு புரியும். அதனால பணத்தை காசா செலவழிங்க. உண்மையிலே குறைவாக செலவு செய்ய தோணும். ஐந்தாம் செலவு, உணர்ச்சி ஆசை செலவு. ஒரு பொருள் பிடிச்சா உடனே வாங்குற பழக்கம் பலருக்கு இருக்கு. ஆனா அந்த பொருள் உண்மையிலே உங்களுக்கு தேவையா? ஒரு முறை யோசிங்க. பெரும்பாலும் பதில் இல்லைதான் இருக்கும். ஆறாம் செலவு, புதிய ஆசைகள் வளர்ப்பது. இன்று 10,000 ரூபாய் ஃபோன் போதும், நாளைக்கு 2 லட்சம் ரூபாய் ஃபோன் வேண்டும்னு தோணும். ஆசைகளுக்கு முடிவே கிடையாது. அதனால ஆசையை கட்டுப்படுத்துங்க. ஆசை இல்லாத வாழ்க்கை இல்லை, ஆனால் அளவுக்கு மீறினால்தான் பிரச்சனை. பணம் இருந்தாலும் அமைதி இல்லாமல் போயிடும். நண்பர்களே, இது எல்லாம் கேட்க சாதாரணமா தோணும். ஆனா இதை வாழ்க்கையில் பின்பற்றினால்தான் உண்மையான மாற்றம் வரும். பணம் சேமிக்கணும் என்ற ஆசை மட்டும் போதாது, அதற்காக செயல்படணும். பணம் உங்க வாழ்க்கையை ஆள விடாதீங்க, நீங்க தான் பணத்தை ஆளணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதியவர்கள் என்றால் Milk Pocket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் அழுத்தி ஆல் என்பதை தேர்வு பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அழகான உண்மையான கதையுடன் சந்திப்போம். அதுவரை உங்க நலனில் அக்கறை கொள்கிறேன். இது Milk Pocket. நாம மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய சிந்தனைக்காக. வரை சிரிச்சு கொண்டே இருங்க, வெற்றியும் உங்களை தேடி வரும்.